ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல முத நாள்ல இருந்து இன்னைக்கு வரை தாக்கிட்டே தான் இருக்கு. தாக்குதலோட வீரியம் அப்படிங்கிறது கூடுது. உதாரணமா அன்னைக்கு தாக்குனப்ப அழிவு, இன்னைக்கு தாக்கும்போது அழிவு அப்படிங்கிறது உக்ரைனுக்கு நூறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஆனா அன்னைக்கு முதல் நாள்ல அதை எதிர்த்து குரல் கொடுக்குறேங்கிற பேர்ல மேல மேல வீரியத்தை கூட்டுன ஆட்கள் இன்னைக்கு என்ன பண்றார்கள் அப்படிங்கிறதா. இன்னைக்கு சாமி சத்தியமா நம்ம கிட்ட ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு ஆயுதம் இல்லை அப்படின்னு சொல்றார்கள். நம்ம ஆயுதங்கள் பெரிய அளவு துல்லியத்தன்மை இல்லாம இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அடப்பாவிகளா, போர் ஆரம்பிக்கும் போது நீங்க தானா சொன்னீங்க நேட்டோங்கிறது ஒரு சிங்கம், அதை ரஷ்யாவால எதிர்க்க முடியாது அப்படின்னு. நேட்டோவோட ஆயுத பலம் அப்படிங்கிறது உலகத்துல ஈடிணையே இல்லைன்னீங்க, இப்ப அந்த ஆயுதம் அக்யூரசியே இல்லைங்கிறீங்க, ஏன்டா இப்படி படுத்துறீங்க அப்படின்னு உக்ரைன் மக்களோட எண்ணமா இருக்கும். காரணம் அனுபவிக்கிறது அவனுங்க தான், அதுக்கு காரணமும் அவனுங்க தான். இவனுங்களோட கையால எதுக்கு ஊரை ஆள விடணும், இப்ப இவ்வளவு வேதனையை அனுபவிக்கணும். சரி இருந்துட்டு போகுது, அவங்க தலையெழுத்து நம்ம மாற்ற முடியாது. ஆனா ரஷ்யாவோட ஆயுதங்கள் பெரிய அளவு அக்யூரசி இல்லை அப்படின்னு சொல்லி டேட்டாக்கள்லாம் வெளியிடுவார்கள். அதே சமகாலங்கள்ல இந்த பக்கம் வடகொரியாவை நோக்கி தென்கொரியால இருந்து மிசைல்கள் லான்ச் பண்ணப்படும். அது you turn போட்டு திருப்பி அதே இடத்த தாக்கும். அந்த மாதிரி ஃபுட்டேஜும் வரும். இது எதுக்கு இங்க பதிவு பண்றோம் அப்படின்னா, ஆயுதங்கள் அக்யூரசி அப்படிங்கிறது களத்துக்கு போன அப்புறம் தான் தெரியும். அதுல நூறுல எண்பது சதவீதம் ஜெயிச்சாலே பெரிய விஷயம்தான். ஏன்னா ஆயுதங்களை செய்யறது மனுஷன்தான், கடவுள் கிடையாது. அக்யூரசி அப்படிங்கிறது அந்நேரத்துக்கு எது கிடைக்குதோ அதுதான் அக்யூரசியோட ஹை எண்டு. போ, இவ்வளவுதான் உண்மையிலேயே டிஃபென்ஸு. மேனுஃபேக்சரிங் கிட்ட கேட்டால் இவ்வளோதான் சொல்லுவாங்க. அதனால இந்த ஆயுத அக்யூரசி அப்படிங்கிறது அன்னைக்கு பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. ரஷ்யாவோட ஏவுகணைகள் துல்லியத்தன்மை இல்லை அப்படின்னு. சரி இருந்துட்டு போட்டோம். இன்னைக்கு நீங்க என்னடா சொல்றீங்க அப்படின்னா, நம்மளோட ஆயுதங்கள் துல்லியத்தன்மை இல்லை, இதுல நம்ம பெரிய அளவு ஆராய்ச்சி செய்யணும், எங்க கூட்டு ஆராய்ச்சி செஞ்சு புதுசா ஆயுதங்களை வடிவமைக்கணும், இருக்கிறத அப்கிரேட் பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணா மட்டும்தான் நம்மளால ரஷ்யாவை எதிர்க்க முடியும். அதுவரை நம்ம அமைதி காக்கணும். ஆனா ரஷ்யா அமைதி காக்க மாட்டேங்குது. நம்ம மேல ஒரு யுத்தத்தை நடத்துறதுக்கு படைகளை திரட்டுது. நேட்டோ அப்படிங்கிறது வெறும் ரஷ்யாவை மட்டும் குறி வைக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஈரான், சீனா, வடகொரியா போன்ற நாடுகளும் நம்மளை தாக்குறதுக்கு எந்நேரத்துலையும் தயாரா இருக்கார்கள் அப்படின்னு சொல்லிட்டார்கள். இதோட சொல்லி நிப்பாட்டிட்டார்கள். இதே பழைய நேட்டோவா இருந்தா அப்படி தயாரா இருக்கக்கூடிய நாடுகள் சம காலத்துல சாம்பலாகிறத அந்த நாட்டு மக்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார்கள். ஆனா இப்ப அப்படிலாம் இல்லை, தயாரா இருக்காங்க. நம்ம கிட்ட ஆயுத பற்றாக்குறை இருக்கு, இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அக்யூரசி இல்லை. ஒரு கூட்டு தயாரிப்பு மிகப்பெரிய இலக்கை நோக்கி போறதுக்கு இப்போ ஒரு தயார் நிலைக்கு வேணும். அது இல்லாம ரஷ்யாவால நம்மளால மோத முடியாதுன்னு சொல்லி நேட்டோவோட தளபதியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அளவுக்கு கதறார்கள். அதே சமயம் இங்கே கதறதுலையும் அவர்களுக்கான ஆதாயத்தை தேடுறார்கள். வெறும் அமெரிக்க ஆயுதமா கொண்டு வந்து விற்கிறதுக்கு பதிலா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோமே, ஒவ்வொரு நாடு கூடயும் அமெரிக்கா சேர்ந்து சேர்ந்து விளையாட, அமெரிக்கா சேர்ந்து சேர்ந்து விளையாட வேணா வருமே ஒழிய, சேர்ந்து சேர்ந்து ஆயுதம் செய்யலாம் வராது. அவனுங்க உசுரே ஆயுத சந்தையில தான் இருக்கு. அதை உன்கிட்ட கொடுத்துட்டு போவாங்களா? அவனுங்க என்ன ஐரோப்பாவா? அவன் அமெரிக்காடா. அதனால நேட்டோவோட இந்த கதறல் அப்படிங்கிறது ஊரெறிஞ்சு போச்சு. இப்ப ஆனா ஆதாயம் அடைய முடியுமா? கூட்டு தயாரிப்பை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா? அதுக்கெல்லாம் வழி இல்லை ராஜா. இனி ஏமாந்தது ஏமாந்தது தான், இப்ப அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமை தான் நேட்டோல உள்ள நாடுகள் எல்லாத்துக்குமே இருக்கு. சரி, ரஷ்யா தாக்குமா அப்படின்னு கேட்டா, இவ்வளவு தூரம் வெளியில வந்து ஒரு பேட்டி தரார்கள், விஷயத்தை வெளியில விடுறார்கள் அப்படின்னாலே ஏதோ ஒண்ணு இந்த மறைமுகமா நடந்திருக்கும். இந்த தடவை அப்படி கிடையாது, வெளிப்படையாவே நடந்துருச்சு. பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் ரஷ்யால கூட்டப்படுது. அதுல பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் அதோட தலைவர் வெளில வந்து, டேய் ரஷ்ய டேபிள்ல எல்லாமே இருக்கு, எல்லாமே அப்படிங்கிறது எல்லா நேட்டோல உள்ள எல்லா நாடுகள்ல உள்ள இராணுவ முகாமையும் ஒரே நேரத்துல தாக்குறது. அதனால நாங்க நேட்டோவை நோக்கி பாய்வோமா? பாஞ்சே தீருவோம். ஏன்னா உள்ளுக்குள்ள உங்களோட ஆயுதம் வருதுல்ல, ரஷ்ய எல்லைகளை தாண்டி வந்துருச்சுல, அதுக்கான பதிலடி கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட எல்லா ஆப்ஷனும் இருக்கு. அந்த எல்லா ஆப்ஷன்ல பல நாடுகளோட பேஸ்கள் இருக்கு. அதாவது இராணுவ முகாம்கள் தாக்கப்படும். குறிப்பா போலந்து போன்ற நாடுகளை சிதறடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டார்கள். இதுக்கு அடுத்துதான் இந்த பயமே, ஆஹா நம்ம கிட்ட இல்லடா, நிறைய விஷயம் இல்லை, யாராச்சும் பொங்கி எழுந்து ஸ்டேட்மெண்ட்டை விட்டு இன்னமும் களத்தை வீரியமாக்கிறாதீர்கள் அப்படின்னு சொல்லி நேட்டோ ஒரு பக்கம் பம்முது, இன்னொரு பக்கம் கதறுது. ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யறாங்க. அவனுங்களுக்கு அடி விழுகும் அப்படின்னா எந்த எல்லைக்கும் இறங்கி போய் தப்பிச்சுக்க பார்ப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இவ்வளவு மோசமாகும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு ஒரு லட்சம் வீரர்களை வச்சு எல்லைகள்ல ஒரு பெரிய படம் ஓட்டியிருக்கவே மாட்டார்கள். சிம்பிளா முடிச்சுட்டு போயிருப்பார்கள், கிரிமியா ரஷ்யாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. இப்ப கிரிமியா போய் மேற்கொண்டு நான்கு பிராந்தியங்கள் போய் அது போக உக்ரைனுக்குள்ள இனிமே நம்மால ஆள முடியுமா, அதுக்கு ஒரு பெரும் போராட்டம் இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இவர்களோட நிலைமை இருக்கு. இவ்வளவும் மாறி போனதுக்கு அப்புறம் ரஷ்யாவை நோக்கி என்னைக்காச்சும் போனோம்னா உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை தாண்டி ரஷ்யாக்குள்ள போறதுக்குள்ள விடிஞ்சு போயிரும். அன்னைக்கு ஜெர்மன் படைகளுக்கு நடந்ததை விட கணிசமான சேதாரம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற மனநிலையில ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் வந்துருச்சு. அதோட வெளிப்படையான கதறல் தான் நேட்டோ இவ்வளவு தூரம் தன்னோட இயலாமைய வெளிப்படையாவே சொல்ற அளவுக்கு நிலைமை மோசமா மாறி போச்சு. இது மட்டும் பத்தாது, தொடர்ந்து இந்த மாதிரி பயணிச்சாதான் ஐரோப்பா வெளியில வந்து வாய் பேசாது. ஐரோப்பிய யூனியனை வச்சு வர்த்தக ரீதியா பல நாடுகளை மிரட்டுறது கனவுலையும் நடக்காம மாறி போயிருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.